சோலார் மானியம் வந்துருச்சே, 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 சோலார் மானியம் வந்துருச்சே. நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். கடந்த ஜனவரி மாதம் கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு த்ரீ கிலோவாட் சிஸ்டம் போட்டு கொடுத்துருந்தோம். போட்டு கொடுத்து அடுத்த மாதத்துலேருந்து சப்சிடி எப்போ வரும், மானியம் எப்போ வரும் என்றுட்டு ஒவ்வொரு வாரமும் கேட்டுக்கிட்டே இருந்தார். என்ன நாற்பத்தஞ்சு நாளில் கண்டிப்பாக வந்துரும்னு சொன்னீங்க, இப்போ வரைக்கும் வரலையே அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தார். ஆக்சுவலி எலெக்ஷன் வந்ததுனால எல்லாருக்குமே சப்சிடியை ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக வருங்கிறத தான் நம்ம சொன்னோம்.
வரும், ஆனா வராது.
இப்படியான பதிலை நம்ம சொல்லவே இல்லை, கண்டிப்பாக வரும் தான் சொன்னோம். நாம சொன்ன மாதிரியே இன்னைக்கு காலையில் அவருக்கு சப்சிடி கிரெடிட் ஆயிருச்சு. மானியம் கிரெடிட் ஆன சந்தோஷத்தில் அவருமே எங்கள்கிட்ட செய்திகளை பகிர்ந்துக்கிட்டார். நாமும் இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். மானியத்தோட சோலார் வீடுகளுக்கு பொருத்தக்கூடிய நேரத்தில் அது அதிகமான பெனிஃபிட் நமக்கு தான் கிடைக்கும். அந்த பெனிஃபிட்ஸ் தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. கடந்த வருடம் அஞ்சு அஞ்சு இருபத்தி மூணுல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது யூனிட் யூஸ் பண்ணி பத்தாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கரண்ட் பில்லு கட்டியிருக்காரு. அதுவே இந்த வருடம் சோலார் போட்ட பிறகு எட்டு ஏழு இருபத்தி நாலுல அதே ஆயிரத்தி தொண்ணூறு யூனிட் யூஸ் பண்ணியும் வெறும் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபா தான் பில்லு கட்டியிருக்காரு. பத்தாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருந்த இடத்துல ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வரைக்கும் ஒரு மின்சார கட்டணத்தை சேமிச்சிருக்கிறாரு. இதுதான் நாம் சொன்ன பெனிஃபிட்ஸ். அவருக்கு மூணு கிலோவாட் போட்டிருந்தோம் நான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு யூனிட்டுகளை ஜென்ரேட் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கக்கூடியதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். சோலார் மூலியமாக நமக்கு தான் அதிகமான பெனிஃபிட்ஸ். அதனால எல்லாரும் சோலார் போடுங்க. மானியத்தோடு சோலார் போடக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லாருக்குமே அது பயனுள்ளதாக அமையும். உங்கள் வீடுகளில் சோலார் பொருத்த கண்டிப்பாக எங்களை அழையுங்கள். சோலார் குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். Eight four three eight one zero seven two six nine. நன்றி.